கர்ப்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார் என்றீங்களே, உங்களை ஏன் கர்ப்பப்பையை அறுத்து வீசல?
நியாயமான கேள்வி. அந்த கேள்வியில் தப்பே கிடையாது. எனக்கு உண்மையாகவே அவர் கேட்ட போது கோபம் வரல. இந்த கேள்வி கேட்க மைக்க தூக்கிட்டு போன நெறியாளர்கள் மீது ஆத்திரம் வந்துச்சு. ஒரு நெறியாளருக்கு கூட தைரியம் துணிச்சல் இல்லையா? பெரியார் கர்ப்பப்பையை அகற்ற சொன்னாரு, இந்த பெண்கள்லாம் அகற்றலைங்க. விடுதலை புலிகள் எல்லாரும் கையில துப்பாக்கி வச்சுட்டு சைனைட் குப்பியோட சுத்துனாங்களே, நீ ஏன் சைனைட் குப்பி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கன்னு கேட்டிருக்க வேண்டாமா? நீ ஏன் துப்பாக்கி இல்லாம ஊர் பூரா போறேன்னு கேட்க வேண்டாமா? நீ ஏன் இன்னும் தற்கொலை படையை ஆரம்பிக்கிறேன்னு கேட்க வேண்டாமா? இவ்வளவு பேசுறியே, நீ பேசுறது ஈழ விடுதலை தானே, தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்துட்டு எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் கூட அவரை நோக்கி கேள்வி எழுப்பவில்லை என்று சொன்னால் அர்த்தம் என்னன்னு கேட்டா, கொஞ்ச நாளைக்கு அது கத்தும் கத்தும், மன்னிக்கணும், குலைக்கும், குலைச்சிட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு அதுவே அடங்கிருன்றதுனால பத்திரிகையாளர்கள் அமைதியா இருக்காங்க நான் நம்புறேன்.
நீ எதுக்கு புள்ள பெத்துக்கிற? புள்ள பெத்துக்கிறத புள்ள பெத்த அடிமையாகாத.
ஆமா சொன்னாரு. யார் மறுத்தா? ஏன் சொன்னார்? பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு முதல் வேலை நீங்க என்ன பண்றீங்கன்னா சுயத்தை இழக்கிறீர்கள்னு சொல்லிட்டாரு. அறிவு திறமையையும் மானத்தையும் மனிதத்தன்மையும் இழக்கிறீர்கள். குழந்தை பெத்துக்கிட்டா மனுஷத்தன்மை அதிகம் தானே ஆகும். பிள்ளைய கொஞ்சுவோம், நம்ம பிள்ளைன்னு கொஞ்சம் கான்சியஸ் ஆகும். இந்த அப்பாக்களுக்கெல்லாம் குடிப்பழக்கம் இருந்தா பிள்ளை பிறந்தோன்னு விடுற அப்பாக்கள் இருப்பாங்க. புகை பிடிச்சிட்டு இருப்பாங்க, ஐயோ புகை பிடிச்சா குழந்தைக்கு பாதிப்பாயிடுமேன்னு விட்டுருவாங்க. இதெல்லாம் மனிதத்தன்மை இல்லையா? ஐயா அழகா சொல்றாரு, தன் பெண்டு தன் பிள்ளை என்று சுயநலம் உருவாகுமே தவிர சமூகத்தின் மீதான மனிதத்தன்மை குறைந்து விடும். ஆமாவா இல்லையா? இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அறிவு வேணுங்க. அது இல்லைன்னா அழுவீங்க, அழுங்க, அது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. திருந்துற மாதிரி தெரியல. கர்ப்பப்பைய வெட்டி எறிங்கன்றாரு.
கர்ப்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. உங்களை ஏன் கர்ப்பப்பையை அறுத்து வீசல?
அத சொன்னார்னா லிட்டரலா அப்படியே கர்ப்பப்பைய வெட்டி எறியணும், எல்லாரும் போய் ஆபரேஷன் பண்ணிக்கணும்ன்ற அர்த்தம் இல்ல. 1930ல யாராவது உயிரோட பாட்டியோ தாத்தாவோ இருந்து நினைவு இருந்தா போய் கேளுங்க, எத்தனை குழந்தைங்கன்னு. எங்க பாட்டிக்கு எத்தனை குழந்தைன்னா 13 குழந்தை இருந்திருப்பாங்க. 13 குழந்தையில முதல் குழந்தை இருக்கும்ல, அதுக்கும் கடைசி குழந்தைக்கும் 13 வருஷம் வித்தியாசமா? இந்த 13 வயசு ஃபுல்லா அந்த கடைசி பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு அதோட படிப்பு முடிஞ்சு போச்சு அந்த பொம்பளை பிள்ளைக்கு. இப்ப பெத்த அம்மாவுக்கும் இதுகனால வாழ்க்கை போய், இதுக்கு பிறந்த கொடுமைக்கு அந்த பிள்ளைக்கும் படிப்பு போய், எல்லாம் படிக்காம டிவி பாக்குறது, விளையாடுறது, ஊர் சுத்துறதுன்னு இருந்துட்டு இருந்தப்ப அடுத்த தலைமுறை வருது. அடுத்த தலைமுறையில இப்ப என்னோட கொள்ளு பாட்டிக்கு 13 14னா எங்க பாட்டிக்கு 8 பிள்ளை. இதுல எல்லாம் உயிரோட இருக்குமா? இல்ல. பாதி பேர் நோய்வாய்ப்பட்டு செத்துருப்பாங்க, பாதி பேத்துக்கு சத்து இருக்காது செத்துருப்பாங்க, கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் 13 இருந்துச்சு, 8 இருந்துச்சு. எங்க அம்மாவுக்கு எத்தனை பிள்ளை, உங்க அம்மா அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 3 இருக்கும், இல்ல அதிகபட்சம் 5 இருக்கும். இன்றைய தலைமுறை எத்தனை குழந்தைகள் இருக்காங்கன்னா 2. அது ஒன்னாச்சு. இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைலாம் பெத்துக்க வேண்டாம்ப்பா, நீயே ஒரு தொல்லையாதான்ப்பா உன்னை நான் வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பொம்பளை பிள்ளை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா சமூகத்தினுடைய நாகரிக வளர்ச்சி. இதை நீங்க ஒண்ணும் தடுக்க முடியாது. நீங்க நாய்கிட்டயோ பூனை கிட்டயோ போயிட்டு கருத்து சொல்ல முடியுமா? குழந்தை பெத்துக்காதன்னு சொல்ல முடியாது. நாகரிக சமூகத்துக்கிட்ட தான் சொல்ல முடியும். சரி, சொன்னார்ல, சொன்ன உடனே எல்லாரும் வாங்க, தீகால இருக்க பொம்பளை பிள்ளையெல்லாம் கர்ப்பப்பையோடு இருந்தா இல்லைன்னா தான் கட்சியில சேரணும்னு சொன்னாரா? இல்ல. மக்கள் தொகையை குறைக்கிறது அப்படின்றது பெண்கள் மீதான சுமையை குறைப்பதுன்னாரு பெரியார். பெண்களுடைய உடல் நலத்தை பேணுவதுன்னாரு. புள்ளைய பெத்துட்டு மார்டாலிட்டி ரேட்னா அதுங்களுக்கு என்னன்னு தெரியுமா? பேசுற தற்குறிகளுக்கு இறப்பு விகிதம். என்ன இறப்பு விகிதம்? குழந்தைய பெத்து போட்டோடனே அம்மா செத்துருவாங்க. ஏன் அந்த தாய் செத்துட்டாங்கன்னு கேட்டா உடல் நலிவுற்று செத்துருவாங்க. அது ஐயா சயின்டிபிக்கால விளக்குறாரு. மற்றவர்கள் மக்கள் தொகை கட்டுப்பாடை பற்றி பேசுவதற்கும் நாம் பேசுவதற்கும் வேறுபாடு இருக்குன்றார் ஐயா. மற்றவர்கள் பேசுவது குழந்தை நலன், நாட்டின் நலன். ஆனால் நான் பேசுவது பெண் விடுதலை முன்னிறுத்தி மட்டும்தான் பேசுகிறேன்னு சொன்னார்.
பெரியார் மட்டும் இல்லை என்றால் 1835 சென்னையிலே தொடங்கப்பட்ட மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், 1842 பச்சையப்பா கல்லூரி, 1868 கோயம்புத்தூர் தந்த வேளாண்மை கல்லூரி, 1844 திருச்சியிலே திறக்கப்பட்ட ஜோசப் கல்லூரி, 1880 பாளையங்கோட்டிலே திறக்கப்பட்ட தூய சவேரியார் என்ற சென்ட் சேவியர் பள்ளிக்கூட.
ஆமா, கல்லூரி இருந்துச்சு. உன் தாத்தனும் பாட்டனும் உள்ள போய் படிக்க முடிஞ்சான்றதான் கேள்வி. கல்லூரி இருந்துச்சே, நீ ஏன் போய் படிக்கலன்றதான் கேள்வி. 1901 சர்வே படி, ஆங்கிலேயர்கள் எடுத்த சர்வே படி, பார்ப்பனர் அல்லாத மக்கள் இங்க எத்தனை பேர் படிச்சவங்கன்னு கேட்டா 1% கீழே. இத்தனை கல்லூரிகள் இருந்துச்சுல்ல, முப்பாட்டன் பாட்டன் சித்தப்பன் ஒண்ணு விட்ட சித்தப்பன் எல்லாம் எங்க போனாங்க? ஏன் யாரும் போய் படிக்க வைக்கல? ஆண்களே படிக்கலன்றப்ப பெண்கள் நிலை என்னவாக இருந்தது? இவ்வளவு பெரிய அரங்கத்தில் தற்குறிகள் பேசுவதை கேட்டு விசிலடிக்கக்கூடிய தம்பிகள் ஒருத்தருக்கு கூட அறிவு நாணயம் இருந்தால் நம்ம தாத்தாவும் நம்ம பாட்டியும் நம்ம அம்மாவும் படிச்சிருக்காங்களான்னு யோசிக்கணும். இப்ப யாருமே படிக்காதப்ப பெரியாருக்கு முன் பெண்ணுரிமை பற்றி பேசினார்கள், எழுதினார்கள், சிந்தித்தார்கள். ஆனால் பெரியார் மட்டும்தான் களத்திற்கு வந்து பெண்கள் படித்தே தீர வேண்டும், பொம்பளை பிள்ளைய நீ இழுத்துட்டு வந்து ஸ்கூலுக்குள்ள விடுன்னு விட்டார். படி. பொம்பளை பிள்ளை எப்படி தெரியுமா படிக்க சொல்றாரு? மலை மலை நீங்கெல்லாம் படிச்சு மேல வரணும்ன்றாரு. கொஞ்சம் படிக்காதீங்கன்றாரு, நிறைய படிங்கன்றாரு.
ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார், என்னது?
எங்கள் தந்தை எங்களை சுயமா சிந்திக்காதன்னு சொன்னப்ப நீ சுயமாதான் சிந்திக்கணும், எவனுக்காகவும் சிந்திக்கிறத நிறுத்தக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்திற்காக என்னாலும் அவர் தந்தை பெரியார் தான். பொம்பளை பிள்ளைய 22 வயசு வரைக்கும் படிக்க வைன்னு 73ல சொல்லியிருக்காரு. இது என்ன கணக்கு தெரியுமா? 22ன்றது குறைஞ்சது 2 டிகிரி, 2 டிகிரியாவது படிக்க வைன்னு அதுக்கு அர்த்தம். 2025ல மதிவதனிக்கு வயசாகிறது மதிவதனிக்கு கவலையா இருக்கோ இல்லையோ, பக்கத்துல இருக்கவங்க அக்கம் பக்கத்துல இருக்க எதிர்த்த வீட்டுக்கு கவலையா இருக்கு, எப்ப கல்யாணம் என்னைக்கு பண்ண போற அப்படின்னு ஊருக்கே கவலையா இருக்கு. ஆனா அந்த தலைவர் ஒருத்தர் தான் 1973ல 22ன்றது பெரிய வயசுங்க.
22 வயசுல 5 பிள்ளையோட இருந்த சமூகம் இது, அப்படிதானே? 13 வயது 9 வயதுல எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. 1940ல சொல்றாரு 20 வயசு வரைக்கும் பிள்ளைய படிக்க வைன்னு. அன்னைக்கு எத்தனை வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க? 18 வயது அல்ல திருமண வயது. 5 வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு வயது குழந்தைகள் 597 பேர் 1920 கணக்குப்படி இருந்திருக்காங்க. ஒரு வயசு குழந்தை விதவை. அந்த சமூகத்தில் ஒரு தலைவர் 22 வயசு வரைக்கும் படிக்க வச்சுட்டு என்னங்கய்யா பண்றதுன்னு அடுத்து நம்ம கேள்வி வந்துடக்கூடாதுல்ல, மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிடக்கூடாதுல்ல. அதுக்கு சொல்றாரு, அதற்கு அடுத்து அந்த புள்ளட்ட கேளுங்க, அதுக்கு சமூகத்துல பொது வாழ்க்கையில ஈடுபடணும்னா பொது வாழ்க்கையில ஈடுபடட்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இதோட நிறுத்தி இருந்தாருன்னா பெரியாரை இவங்க திட்ட மாட்டாங்க. சொல்றாரு, அந்த பெண்ணுக்கு யாரை பிடிக்கிறதோ அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாப்பிள்ளைய அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கட்டும். என்ன பிரச்சனை வருது முற்போக்காளர்களுக்கும் கூட? அங்க எங்க நான் ஒரு கல்லூரிக்கு போறப்போ ஒரு தம்பிகள்கிட்ட எல்லாம் கேட்பேன், இப்ப யாருக்கெல்லாம் பொம்பளை பிள்ளையா பிறக்கணும்னு ஆசைன்னுவேன். 2 பேர் கை தூக்குவாங்க, 3 பேர் கை தூக்குவாங்க. ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைகள்கிட்ட கேட்பேன், எத்தனை பேருக்கு ஆண்களாக பிறந்திருக்கணும்னு ஆசைன்னா நிறைய பிள்ளைங்க கை தூக்கும். எதுக்குப்பா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாம் என்ன தெரியுமா பதில் சொல்லும்? அக்கா அந்த அண்ணனுங்கெல்லாம் எங்க போனாலும் சொல்லாம போறாங்கக்கா. இன்னொரு பிள்ளை சொல்லும், எதுவுமே கேட்க தேவையில்லக்கா வீட்டுல. இன்னொன்னு வேலைக்கு போலாம்க்கா. இவங்க கிட்ட கேட்டோம்னா இந்த மகான்கள் என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க, அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருக்கலாம்க்கா அப்படின்னுவாங்க. அதான் நான் அந்த கல்லூரியில சொன்னேன், அப்பாவுக்கு பெண் பிள்ளைகள் செல்ல பிள்ளைகள். எப்ப வரைக்கும்? எனக்கு இவனைதான்ப்பா புடிச்சிருக்குன்னு கை காட்டுற வரைக்கும் செல்ல பிள்ளை. கை காட்டின பிறகு அடுத்த நாள் ஆணவ படுகொலை தான். அப்ப அதனுடைய அர்த்தம் என்பது சுயமாக சிந்திக்கின்ற வரை பெண் பிள்ளை தன் பிள்ளை செல்ல பிள்ளை. சுயமா யோசிச்சுட்டா பொம்பளை பிள்ளைய கொலை பண்ணக்கூட இந்த சமூகம் 2025லையும் தயங்கல. இப்ப ஏன் தந்தை பெரியார்னு கேட்டா, எங்கள் தந்தை எங்களை சுயமா சிந்திக்காதன்னு சொன்னப்ப நீ சுயமாதான் சிந்திக்கணும், எவனுக்காகவும் சிந்திக்கிறத நிறுத்தக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்திற்காக என்னாலும் அவர் தந்தை பெரியார் தான்.